Vijay Malli ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். லேட்டஸ்ட் அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ரேணுகாவுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து தனி ரூமில் தூங்க வச்சிடுறாங்க. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் ரேணுகாவை நினச்சி பயங்கரமாக எமோஷனல் ஆகுறாங்க. ஏன்னா மல்லி கூட இப்போ தான் சேர்ந்து வாழ ஆரம்பித்தாங்க, மல்லி மேலே இருக்கிற காதலை உணர ஆரம்பித்தாங்க. இந்த சமயத்தில் இப்போ ரேணுகா வந்துட்டாங்க அப்படிங்கிறதுல அவங்களோட ஒட்டுமொத்த பாசம், கேர் எல்லாமே இப்போ ரேணுகா பக்கம் திரும்பிடுச்சு. ஏன் தன்னோட குழந்தைய கூட மறந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க கையில் அடிபட்டிருக்கு அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு பேண்டைட்லாம் போட்டு மாட்டி விட்டுறாங்க. இருந்தாலுமே நைட் டைமில் ரேணுகாவை பார்க்க போகிறாங்க. அவங்க தனியாக தூங்கிட்டு இருக்கிறாங்க. என்னதான் ஆனாலும் அவங்க ஒரு லேடி அப்படிங்கிறத இப்போ விஜய் யோசிக்கலை. அவங்க தலையில் கை வைக்கிறாங்க அப்படிங்கவுமே இப்போ ரேணுகா அதை பார்த்துடுறாங்க. பார்க்கவுமே அவங்க பயங்கரமாக கத்தி சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் வாங்க, எனக்கு பயமாக இருக்குது, மல்லி மல்லி அப்படின்னு சொல்லி கத்தி அழுது இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ மனோகர், ரென் வெண்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்துடுறாங்க. இப்போ விஜய் ரொம்பவே டென்ஷனாக கூனி குறுகி நின்றுட்டு இருக்கிறாங்க. இல்லை மல்லி, நான் எதுவும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ நீ எதுவும் பண்ணலையா, என் தலையில் கை வச்சல, என் பக்கத்தில் வந்து உட்காந்தல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மனோகர் விஜயை பார்க்குறாங்க. வெண்பாவுக்குமே இது சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிறதால விஜயை கோவமாக பார்க்குறாங்க. இப்போ மல்லி கிட்ட தான் விஜய் சொல்கிறாங்க, மல்லி நான் தவறான நோக்கத்தில் எதுவும் வரல, உனக்கு புரியும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு நல்லாவே புரியுது, நீங்கள் அதை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ ரேணுகா என்னால் இங்கே தனியாக தூங்கவே முடியாது, மல்லி நான் உன் கூட தான் வந்து தூங்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ மல்லி என்ன தான் பண்ண போகிறாங்க, ஏற்கனவே குழந்தை அப்படின்னு சொல்லி வெண்பா கூட இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இப்படி ஒரு குழந்தையும் கவனிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு விரக்தியில் இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அன்னபூர்ணி பெரியம்மாவுமே கால் பண்ணி நீ வந்துட்டியா, ஏன் எனக்கு கால் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் உரிமையாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. ரேணுகா வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை இப்போ வரைக்குமே மல்லி அன்னபூர்ணி கிட்ட தெரியப்படுத்தாம தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் மல்லி எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.
மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.